Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளரும் எழுத்தாளரும் பேச்சாளருமான don Ashok அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம், வணக்கம்.
சார், கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாரையும் கூப்பிட்டு விஜய் வந்து மகாபலிபுரத்துல சந்திக்கிறாரு. இதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
அதான் karur மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிற 2வது பெரிய பாதிப்பு இது. முதல்ல வந்து உயிரிழப்பு, 2வது நடந்து கொண்டிருப்பது மானமிழப்பு. ஆனால் உயிரிழப்பை பற்றி அவர்கள் கவலைப்பட்டதைப் போல மானமிழப்பை பற்றி பெரிதாக கவலைப்பட்டதாக தெரியல. இன்னொன்னு, தமிழ்நாடையே வந்து ரொம்ப கேவலமாக இந்தியாவெங்கும் பார்க்கக்கூடிய ஒரு சூழலை இந்த ஒரு கேவலமான செயல் செய்திருக்கிறது. உலக வரலாறிலேயே துக்கத்தை சந்தித்தவர்கள். நீங்க நம்ம ஊர்ல ஒரு பழக்கம் இருக்கு. கல்யாண வீட்டுக்கு போலன்னா கூட எழவு வீட்டுக்கு போகணும், போய் துக்கம் விசாரிக்கிறது. பகையாளிகள்லாம் சேருவது கூட கல்யாண வீட்டுல சேர மாட்டாங்க. எழவு வீட்டுலதான் முக்காவாசி சேருவாங்க. ஏன்னா எல்லா கோவங்கள் எல்லா இதையுமே பாஞ்சிட்டு ஒரு எழவு நடந்த வீட்டுல போய் கேட்கறது நமக்குன்னு ஒருத்தன் இருக்கான் அப்படின்னு காட்டுவது. அவனை வீட்டுக்கு, நம்ம வீட்டுக்கு, நம்ம இடத்துக்கு, நமக்கு வசதியான இடத்துக்கு வர வைக்கிறது இருக்குல்ல, இது வந்து ரொம்ப ரொம்ப இதை வர்ணிக்க வார்த்தைகளே இல்லை. ரொம்ப கேவலமான ஒரு செயலாக நான் பாக்குறேன்.
இல்ல சார், கரூர்ல வந்து விஜய் அவர்கள் போறதுக்கு கேக்குறாங்க. ஆனா தமிழ்நாடு அரசு இல்ல அங்க இருக்க காவல்துறை வந்து மரியாதை கொடுக்க மறுக்குது, அதாவது அங்க பெர்மிஷன் கொடுக்க மறுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படின்னும் போது அவருக்கு வேற ஆப்ஷன்ஸ் இல்ல அப்படின்னு சார் பார்க்க முடியும் நம்ம.
சரி, நீங்க ஒரு ஊடகவியலாளர் தானே? எத்தனை வருஷமா திமுக அதிமுக வந்து தமிழ்நாட்டுல இருக்கு? அது மட்டும் இல்ல, எத்தனை கட்சிகள் இருக்கு? அனுமதி கேட்கறது எப்படி கேட்பீங்க? லெட்டர் எழுதி தானே கேட்பீங்க. அதே போல பெரிய கட்சிகளுக்கோ இயக்கங்களுக்கோ அனுமதி மறுக்கும் போது காவல்துறையும் லெட்டர் எழுதி தான் அனுமதி மறுக்கும். அனுமதி கேட்ட லெட்டரையோ அனுமதி மறுத்த லெட்டரையோ தவெக தரப்புல காட்டினாங்களா உங்களுக்கு? இல்ல உங்களுக்கு அவர்கள் கேட்டார்கள் இவர்கள் மறுத்தாங்கிறத நியூஸுக்கான சோர்ஸ் என்னது? தகவலா? ஒரு மாசமா தகவல் தகவல் தகவல், விஜய் சாப்பிட்டாருன்னு தகவல், விஜய் படுத்தாருன்னு தகவல், விஜய் அழுதாருன்னு தகவல் தகவல்ங்கிறீங்களே, அதை போலவே யாரோ ஒருத்தர் வாய்மொழியாக சொல்வதை ஒரு செய்தி போல வந்து கேள்வி கேட்கறது நியாயமா? நான் கேட்பது, தவெக ஒரு கட்சி, தமிழ்நாடு அரசோ சிபிஐயோ போலீஸோ அனுமதி மறுத்தது யாரோ இருக்கட்டும், அவங்க வீட்டு ஜோசியக்காரனோ அவங்க வீட்டு டாபர்மேன் நாயோ, லெட்டர் இருக்கும்ல, லெட்டர் கேட்டுதானே அனுமதி. இப்ப நான் வந்து ஒரு லீவ் லெட்டர் போடணும்னா கூட லெட்டர் தானே போடுறோம், இல்லைன்னா இமெயில் அனுப்புறோம். போலீஸுக்கு லெட்டர் எழுதி கொடுப்பதுங்கிறது மரபு. அதை மறுக்கும் போதோ ஏற்கும் போதோ போலீஸ் அதுக்கு பதில் கடிதம் கொடுப்பது என்பது இன்னொரு மரபு, எப்பயுமே நடைபெற்று கொண்டிருப்பது. அது அதிமுகக்கு திமுக கூட்டம் மறுத்தாலும் அந்த லெட்டரை என்ன பண்ணுவாங்க? ஃபர்ஸ்ட் அதிமுக என்ன பண்ணுவாங்க, இந்த பாருங்க எங்களுக்கு அனுமதி மறுத்திருக்கிறார்கள்னு அந்த லெட்டரை காட்டுவாங்க. தவெக கேட்ட அனுமதி எங்க? தாவேகாக்கு அனுமதி மறுத்த லெட்டர் எங்க?
சார், டிஜிபி ஆபீஸ்க்கு டைரக்டா விஜய் அவர்கள் மெயில் பண்ணதா செய்திகள் வந்திருக்கு, நீங்க பாத்திருப்பீங்க.
இந்த மாதிரி சொல்லக்கூடாது.
இல்ல சார், டிஜிபி அலுவலகத்துக்கு டைரக்டா மெயில் பண்ணாருங்கிறது அதிகாரப்பூர்வ செய்தி இல்லையா?
மெயில் எங்க? என்ன என்ன யார் சொன்னா? எங்க வந்துச்சு? அதிகாரப்பூர்வ செய்திங்கிறதுக்கு ஆதாரம் என்ன? அறிக்கை வந்துச்சா? விஜய் தரப்புல இருந்து அறிக்கை வந்துச்சா? நாங்க அனுமதி கேட்டோம்னு சொல்லி அறிக்கை வந்துச்சா?
அருண்ராஜ் அவர்கள் சொன்னாரு. அந்த கட்சியோட இரண்டாம் கட்ட நிர்வாகி அருண்ராஜ் சொல்லியிருக்காரு.
அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர் லயோலாமணி போடுறாரு, எனக்கு வந்த தகவலின் அடிப்படையில். அசிங்கமா இல்ல?
அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளரை எதற்கு ஒரு கட்சி வந்து வச்சிருக்குன்னா, ஒரு கட்சியை பத்தி 1000 தகவல் வரும், 1000 யூகம் வரும், 1000 பொருளி வரும். அதையெல்லாம் மறுத்து மக்களுக்கு தகவல் இல்லைங்க செய்திங்கன்னு சொல்லுவதற்கு தான் அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர். அந்த அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளரு எனக்கு வந்த தகவல்னு நேத்து ஒரு ட்வீட் போடுறாருன்னா இதை விட அசிங்கம் ஏதாவது இருக்கா? இதை நீங்க எப்படி ஒரு ஆதாரமா என்கிட்ட கேள்வி வேற கேக்குறீங்க?
இல்ல சார், அருண், அதாவது கட்சியோட இரண்டாம் கட்ட நிர்வாகி, ஒன் ஆஃப் the நிர்வாகி அருண்ராஜ் அவர்கள் சொல்லியிருக்காரு.
இல்ல இல்ல, ஒரு ஊடகம், ரெஜிஸ்டர்டு ஊடகமாக இருந்து கொண்டு தமிழ்நாடு அரசு அனுமதி மறுத்துச்சுன்னு எந்த ஆதாரமும் இல்லாமல் ஒரு சாதாரண யூடியூபரை போல பேசுவது ரொம்ப ரொம்ப தவறு. இதை நான் வந்து வன்மையா கண்டிக்கிறேன். இதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது.
இல்ல சார், இல்ல இல்ல, இந்த ஒரு கேள்விக்கு மட்டும்
அனுமதி கேட்க வேண்டிய தேவையும் இல்லை. மொத விஷயம் என்னன்னா, விஜய் போவதற்கு அனுமதி கேட்க வேண்டிய தேவை இல்லை. கமல் அனுமதி கேட்டாரா? திருமாவளவன் அனுமதி கேட்டாரா? இல்ல விஜய் தானே சம்மந்தப்பட்டிருக்கிறார் அப்படின்னா விஜய் மேல எஃப்ஐஆர் இருக்கா?
சார், அந்த இடத்துக்கு விஜய் போறாரு, அந்த இடத்துக்கு விஜய் போறாரு, அங்க வந்து அவ்வளவு கூட்டம் கூட போகுது அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அப்படின்னும் போது எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க, அங்க உரிய மக்களை நாங்க வந்து சந்திக்கணும் அப்படின்னு விஜய் அவர்கள் சார்பாக டிஜிபி ஆபீஸ்க்கு ஒரு மெயில் போகுதுன்னு அருண்ராஜ் அவர்களே பிரஸ்ல சொல்றாரு. அப்படின்னும் போது நீங்க வந்து காவல்துறை வந்து பெர்மிஷன் கொடுக்காம இழுத்தடிப்பு, அதாவது மறுக்குதுன்னு கூட நமக்கு செய்திகள் தான் வருது. அதாவது இழுத்தடிப்பு செய்யறாங்க, பெர்மிஷன் ஒழுங்கா கொடுக்கல அப்படின்னும் போது இழுத்துக்கிட்டே போனா அவங்க என்ன சொல்லுவாங்க?
நீங்க அதை தான் பெர்மிஷன் கேட்டாருன்னு சொல்லிட்டு இருக்கீங்களா? நான் போற வழியில எல்லாம் சிக்னல் இருக்கக்கூடாது, நான் போற வழியில எல்லாம் ஸ்பீட் பிரேக்கர் இருக்கக்கூடாது, ஏர்போர்ட்ல என்ன பாக்குறவங்கள எந்த எல்லைக்கும் சென்று தடியடி நடத்தணும், இப்படி எல்லாம் ஒருத்தன் கேட்கறத என்னங்க அர்த்தம் அது? இது நடந்து ரொம்ப நாள் ஆச்சு. நீங்க இத இப்ப நடக்கிறதுக்கு காரணமா சொல்லிட்டு இருக்கீங்க. விஜய் கரூருக்கு போவதை யாரும் தடுக்கவில்லை. விஜய் கடவுள் போல நான் கரூருக்கு போகணும்னு காவல்துறையிட்ட நடக்கவே முடியாத ஒரு செயல். பிரதமருக்கே இல்லாத விஷயங்கள் எல்லாம் கேட்டதுனால்தான் அது வந்து சமூக வலைதளங்களே கேலி பொருளாச்சு. அதை கொண்டாந்துட்டு பெர்மிஷன் கொடுக்கலன்னு கேக்குறீங்க, தப்பு இல்லையா அது? ஒருத்தர் கேலி கூத்து நடத்திட்டு இருக்கிறாரு, அதுக்கு வந்து பெர்மிஷன் யாருங்க பெர்மிஷன் கொடுக்கணும் முதல்ல? இவர் கேட்டதும் நான் போலாமா என்கிற அனுமதி இல்ல, நான் போகணும்னா நீங்க இதெல்லாம் செஞ்சு தரணுங்கிற அனுமதி. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஃபர்ஸ்ட் அதை தெரிஞ்சுங்க. நான் வந்து கரூருக்கு செல்லலாமான்னு கேட்கறது அனுமதி. நான் போகணும்னா நீ இந்த வசதிகள்லாம் எனக்கு செஞ்சு தரணுங்கிறது பேர் அனுமதி கிடையாது, வசதி கேட்பு. இப்ப எனக்கு ஒரு தனியார் நிகழ்ச்சி நான் வந்து வீட்டுல நடத்துறேன், எனக்கு வந்து பந்தோபஸ்து வேணும்னா அந்த தனியார் நிகழ்ச்சியை நான் நடத்துறேன்னு போலீஸ்ட்ட கேட்க மாட்டேன். எனக்கு 10 போலீஸ் பாதுகாப்பு வேணும், இந்த காரணம் இருக்குன்னு கேட்பேன். இது பேர் அனுமதி கிடையாது, இது பேர் வசதியை கேட்டல், இது பேர் எனக்கு வந்து ஃபெசிலிட்டி பண்ணி கொடுங்கன்னு கேட்கறது. இது இல்லைன்னா நீ போக மாட்டியா? இலவு விசாரிக்கிறதுக்கு உனக்கு இவ்வளவு இது வேணுமா? என்னங்க இது அநியாயமா இருக்கு.
சார், ஒரு நார்மல் பர்சன் போறதும் விஜய் அவர்கள் போறதும் ஒரே மாதிரி நீங்க கம்பேர் பண்ணுவீங்களா?
சிவன் மாதிரி அவரு நார்மல் பீப்புள் இலவு கேட்கறதுக்கு
இல்ல சார், அவர் போனா அவ்வளவு கூட்டம் கூடுது அப்படின்னு உங்களுக்கும் தெரியும். அதாவது அங்க கூட்டம் கூடுது.
ஏங்க உலகத்துல இல்லையா? ஏங்க எம்ஜிஆர் இலவு கேட்க போனது இல்லையா? கலைஞர் இலவு கேட்க போனது இல்லையா? அயர்லாந்து சுவாசநேகர் இலவு கேட்க போனது இல்லையா? எலிசபெத் ராணி இலவு கேட்க போனது இல்லையா? இவர் என்னங்க காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க? என்னமோ அசாதாரணமா இதோ என்னமோ இயேசு கிறிஸ்து மாதிரி.
என்ன பண்ண போறாங்க? நீ லேட்டா போன, நீ லைட் ஆஃப் பண்ணி லைட் ஆஃப் பண்ணி விளாண்ட, நீ தண்ணி கூட குடிக்காம காய விட்ட, அப்புறம் அது மாதிரி நடக்காம போ, ஒவ்வொரு வீட்டுக்கும் போ, இரவோட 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 இரவா போ. கமல் போனார்ல, திருமாவளவன் போனார்ல, போ. இல்ல இதுக்கு முன்னாடி அனிதா வீட்டுக்கு போய் உட்கார்ந்துருந்தே, எவன் உன்னை இது பண்ணானா? அப்ப என்ன போய் அசம்பாவிதம் நடந்துச்சா? இதுக்கு முன்னாடி நீ இலவு கேட்கவே போல, அஜித்னு ஒரு பையன் வீட்டுக்கு போனேன், என்னாச்சு அப்ப? அது மாதிரி போ. இது ஒரு பச்சை அயோக்கியத்தனம். இத வந்து இருக்கிற யூடியூபர்களுக்கெல்லாம் காசு கொடுத்து விட்டு அனுமதி கேட்டாங்க, மறுத்துட்டாங்க, அனுமதி கேட்ட அனுமதியே தேவையில்லைங்கிறதா உண்மை. விஜய் மேல எஃப்ஐஆர் இருக்கா? நீங்க ஒரு பத்திரிகையாளர், சாதாரண நபர் மாதிரி பேசக்கூடாது. நீங்களும் நார்மல் பீப்புள் கிடையாது. விஜய் மேல எஃப்ஐஆர் இருக்கா? எஃப்ஐஆர் இல்லாத ஒருத்தர் யார்கிட்ட அனுமதி கேட்கணும்? இது என்னங்க ஒரு ஒரு வரலாற்றே இல்லாத ஒரு பொய்ய ஒரு கேவலமான ஒரு கட்சி பரப்பிட்டு இருக்கு. அதை போய் ஒரு கேள்வியாக கேட்டுட்டு இருக்கிறீங்க. விஜய் மாமல்லபுரத்தில் நடத்தி கொண்டிருப்பது ஒரு ஒரு தமிழக வரலாற்றிலேயே ஒரு கேவலம். இது போல ஒரு அசிங்கம் தமிழ்நாட்டில் இதுவரை நடந்ததில்லை, உலகத்திலேயே நடந்ததில்லை. இதுக்கப்புறமும் நடந்தா இவராலதான் நடக்கும்.
ஆனா இப்ப மகாபலிபுரத்துல வந்து அந்த மக்களை கூப்பிட்டு சந்திக்கும் போதும் கூட மக்கள் கிட்ட நம்ம பொதுவா கருத்து கேட்கும் போது வந்து அவங்க பெருசா எதிர்க்கிற மாதிரி தெரியல. ஓகே, விஜய் அவர்கள் வர முடியல, இருந்தாலும் எங்களை கூப்பிட்டு சந்திக்கிறது பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தான் மக்கள் தரப்பு சொல்றாங்க அப்படின்னு ஒரு கருத்து சொல்லப்படுது இல்லையா?
மக்களுக்கு வந்து அவங்க குழந்தை மேல பாசம் இல்லை, இவங்க மேல பாசம் இல்லை, அதெல்லாம் எடை போடுவதற்கோ அது அவங்களுடைய தனிப்பட்ட பண்பு நலன்களை எடை போடுவதற்கோ எனக்கு தகுதி கிடையாது. அதற்கான ஒரு ஆளும் நான் கிடையாது. ஒரு தனி மனிதன் தன்னுடைய இழப்பை எப்படி பார்க்கிறான்றதை எடை போடுவதற்கு யாருக்குமே உரிமை கிடையாது. அதுல ஒரு அம்மா சொல்றாங்க, விஜய பக்கத்துல பார்க்க முடியுமா, என் பையனாலதான் நடந்துச்சு, ஆனா என்ன அதுக்கு என் பையனை தூக்கி கொடுக்க வேண்டியதா போச்சுன்ட்டாங்க. இது மாதிரி எல்லாம் நான் இது வரைக்கும் இப்படி ஒரு ரசிக மனப்பான்மை எல்லாம் இருக்குமான்னு நான் தெரியல. அவர்கள் சுயமரியாதை இழந்து போகிறார்கள், அதை பத்தி நான் வந்து கவலையே படல. ஆனால் நீ ஒரு கட்சி தலைவனாக இருந்து கொண்டு நீ நாளைக்கு வந்து முதல்வரா நான் வந்து பெரிய ஆட்சி கொடுக்க போறேன், எல்லாத்தையும் இது பண்ண போறேன், அதை பண்ண போறேன், இதை போறேன், பண்ண போறேன்னு பேசிக்கிட்டு இவ்வளவு கேவலம் இல்லையா இது? இது ஒரு அசிங்கம். அந்த மக்களை வந்து இன்னைக்கு ஒரு அப்பா வந்து பேட்டி கொடுக்குறாரு, என்னோட மனைவியை மட்டும் பஸ்ல கூட்டு போயிட்டாங்க, நான் தனியார் பஸ்ல வந்தேன், என்னை வந்து ஹோட்டலுக்குள்ளேயே விட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி அந்த பையன் இறந்து போன பையனோட ஆதார் கார்டையும் மரண சான்றிதழையும் வச்சுக்கிட்டு ஹோட்டல் வாசல்ல இருக்காரு. இதெல்லாம் ஒரு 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 தமிழ் சமுதாயம் வந்து ரொம்ப இழிவா போன ஒரு விஷயமா தான் நம்ம இவங்களெல்லாம் வச்சு நான் என்ன அவர்களை பத்தி சொல்வதற்கு என்ன கருத்து இருக்கு? அவர்களை பற்றி எனக்கு எந்த கருத்தும் இல்லை. என்னுடைய நம்பிக்கையும் என்னுடைய மகிழ்ச்சியும் என்னன்னா, இங்க போக மறுத்த சில குடும்பங்கள் இருக்காங்கல்ல, பஸ்ல ஏற மறுத்த குடும்பங்கள்னு சில குடும்பங்கள் இருக்காங்க, அவர்களை தான் நான் வந்து உண்மையான மானமுள்ள சுயமரியாதையுள்ள மனிதர்களாக பார்க்கிறேன், இவர்களை அல்ல.
நீங்க வந்து கரூர்ல வந்து அந்த துக்கம் விசாரிக்க போல அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்கு விஜய் மேல. ஆமா, ஆனா முதலமைச்சர் அவர்களும் இந்த கவின் படுகொலைக்கோ இல்ல அஜித்குமாரோட மரணத்துக்கோ எதுக்குமே நேர்ல போலையே, அதுக்கு அந்த விமர்சனமும் நம்ம மேல தொடர்ந்து வைக்கப்படுது இல்லையா?
ஃபர்ஸ்ட் நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க.
விஜய் துக்கம் விசாரிக்க போலங்கிறது குற்றச்சாட்டு இல்ல. நீ போகாம இரு, அது உன்னுடைய தனித்தன்மையை காட்டுது, அது உன்னுடைய மனநிலையை காட்டுது, சரியா? ஆனா இந்த நான் போமாட்டேன், ஆனா 40 நாளா பொய்ய சுத்த விட்டுக்கிட்டே இருப்பேன், கடைசியில என் வீட்டுக்கு கூப்பிட்டு இலவு விசாரிப்பேன்றது இருக்குல்ல, இது வந்து ரொம்ப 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 கேவலமான ஒரு விஷயம். கரூர்ல குழந்தைகள் சாகுறார்கள், ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க அதை. நீங்க வந்து கள்ளச்சாராயம் இது அது இதுன்னு எல்லாத்தையும் போட்டு குழப்பி, அவரு போல இதுக்கு அவர் போனாரா அதுக்கு அவர் போனாரா இப்படி கேட்டா எல்லாத்தையும் கேட்கலாம். நான் சொல்வது தெல்ல தெளிவான ஒண்ணு, கரூரில் செத்ததுல பெரும்பான்மை பெண்கள், பெரும்பான்மை பச்சை குழந்தைகள். அவங்களுக்கு அங்க போய் சாகுற நிமிஷம் வரைக்கும் ஏன் செத்தோன்னு தெரியாது. கள்ளக்குறிச்சியில நடந்தது கள்ளசாராய சாவு, அதுக்கு ஏன் முதல்வர் போலன்னு கேக்குறீங்க?
சார், கவின் படுகொலைக்கும் அஜித்குமார் மரண கொலைக்கும் கூட போல சார்.
எதுக்கு
கவின் படுகொலை இப்ப கவினோட பெற்றோர்கள் முதலமைச்சரை சென்னையில தான் வந்து சந்திச்சாங்க.
ஒவ்வொரு குற்ற அவங்க ஆறுதல் கேட்க சந்திக்கல. ஃபர்ஸ்ட் இந்த ஏங்க நீங்க தவெக பரப்புற தகவல்களை தான் நம்பிதான் ஊடகங்கள் வந்து நடத்திட்டு இருக்கிறீங்களா? கவினோட அப்பா திருமாவளவனோட வந்து என் பையனை கொன்றவர்கள் மேல நடவடிக்கை எடுங்கன்னு கோரிக்கை வச்சாரு. இவங்க என்ன கோரிக்கை வைக்க போயிருக்காங்களா? இலவு கேட்க போகல. அதற்கு முன்னாடி அவர் அலுவலகத்துக்கு போறதுக்கு முன்னாடி போன்ல பேசிட்டாரு. இலவு கேட்கறதுக்கு நீங்க வாங்க, நான் இலவு கேட்கறேன்னு சொல்லல. இது ரொம்ப தவறான ஒரு பரப்புரை அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க, நீங்களும் கேட்டுட்டு இருக்கிறீங்க. முதல்வர் எல்லா குற்றங்களுக்கும் போய் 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 கேட்டுட்டு இருக்க முடியாது. ஒண்ணு. ரெண்டாவது, இது குழந்தைகள், பச்சிளம் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அதுதான் திருப்பி திருப்பி karur துயரத்தை ஏன் எல்லா துயரத்தை விட எல்லா மத்த இடத்துல நடந்தது ஃபுல்லா குற்றச்செயல்கள். 1000 கொலைகள் தமிழ்நாட்டுல நடக்கும், இதுல நடக்கும், ஒவ்வொரு நாட்டிலையும் நடக்கும், எல்லா நாட்டிலையும் நடக்கும். எல்லாத்துக்கும் நேர்ல போல நேர்ல போலன்னு கேட்டுட்டு இருக்க கூடாது. இது குழந்தைகள் மரணம் சம்பந்தப்பட்டது. அதனாலதான் முதல்வர் உடனே போனாரு. நீங்க எப்படி எல்லாத்தையும் ரொம்ப சாதாரணமா நார்மலைஸ் பண்ணிட்டே போறீங்க? இன்னொன்னு நான் கேட்கிற ஒன்னே ஒண்ணு என்ன தெரியுமா? நீ போய் தொலையாத, நீ என்னவோ பண்ணு, நீ லைட் ஆஃப் பண்ணி விளையாடுற ஒரு ஆளு, நீ வந்து போகணும்னு நான் எதிர்பார்க்கல. ஏன் வர வச்சு அந்த மக்களை அவமானப்படுத்துற? தமிழ்நாட்டை ஏன் அவமானப்படுத்துற நீ? என்னமோ என்னங்க உலகத்திலேயே வந்து உலகத்திலே விஜய் ஒருத்தர் தான் சூப்பர் ஸ்டார். விஜயால எந்த ஊருக்குமே போக முடியாதா? எந்த ஊருக்குமே போக முடியாத ஒருவர் எதுக்குங்க முதல்வர் ஆகணும்? அப்புறம் நான் எந்த ஊருக்கு போனாலும் இலவு விழுந்துரும் அப்படின்னு நீ எதுக்கு முதல்வர் ஆகணும்? நான் கேட்கிற அடிப்படை கேள்விகள் இதே தான். இது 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 மட்டும் தான். ஏன் லேட்டா போன? 12 மணிக்கு நீ வருவேன்னு உன்னுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மைக்ல சொன்னாரா? நீ அபிஷியலா போட்ட அழைப்புல 12 மணிக்கு வருவேன் கரூருக்குன்னு சொல்லியிருக்கியா? என்னத்துக்கு 7:30க்கு போன? என்னத்துக்கு லைட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி விளையாண்டுகிட்டு இருக்க? எதுக்கு மயக்கம் போட்டதுக்கு பிறகும் பேச்ச கண்டினியூ பண்ணிட்டு இருந்தாங்க நின்னு? எங்க 1000 கேள்வி நியாயமான கேள்வி இருக்குங்க. எதையுமே பத்திரிகையாளர்களோ யாருமே கேட்கறது இல்லை. இவங்க 30 நாளா தகவல் தகவல் தகவல், அதாவது மோஸ்ட் இரிட்டேட்டிங் ஒரு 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 விஷயம் தமிழ்நாட்டுல கடந்த சில ஆண்டுகள்ல நடந்திருக்குன்னா, இவ்வளவு இழிவாக ஒரு தலைவன் நடந்து கொள்ள முடியுமா? ஒரு கட்சிக்காரர்கள் நடந்து, விஜய் கட்சிக்காரர்களே வெக்ஸ் ஆகி முந்தானத்தெல்லாம் ஸ்பேஸ் போட்டு ட்விட்டர்ல வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க விஜய. அந்த அளவுக்கு விஜயினுடைய செயல் வந்து கேவலமாக இருக்கிறது. ஆனா இன்னமும் அவருக்கு முட்டு கொடுப்பதற்கும் அவர் செய்யற இந்த அசிங்கத்துக்கு நியாயம் கற்பதற்கும் சில பேர் இருக்கிறது வந்து எனக்கு உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்கு.
ஆனா இருந்தாலும் இப்போ வந்து எலெக்ஷன் டைம் வந்துகிட்டு இருக்கு. நான் தேர்தலோட சம்மந்தப்படுத்தி கேட்கிறேன். எலெக்ஷன்ல ஒரு வாரம் அப்படிங்கிறதே ரொம்ப லாங் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா இன்னும் 6 மாசம் இருக்கும் போது இந்த karur சம்பவம்லாம் தொடர்ந்து மறைஞ்சு போயிருமோ, இல்ல விஜய்க்கு அந்த ஆதரவு வந்து பெருகிருமோ அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கா?
இல்ல, விஜயை பத்தி நான் கவலையே படல. விஜய் வந்து இதுல எக்ஸ்போஸ் ஆயிருக்கிறார். இப்போ விஜயை பத்தி நான் இப்போ விஜய் கட்சி ஆரம்பிக்கிறப்ப நமக்கு இருந்த எண்ணம் என்னன்னா, மற்றும் ஒரு கட்சி, ஓகே, எல்லாருக்கும் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு உரிமை இருக்கு, எல்லாத்துக்கும் முதல்வர் ஆவதற்கு உரிமை இருக்கு, உங்களுக்கு இருக்கு, எனக்கு இருக்கு, எல்லாத்துக்கும் இருக்கு. நீ நடிகர் என்பதால வரக்கூடாது அப்படிலாம் கிடையாது. யார் வேணா வா, மக்கள் ஆதரவு, மக்கள் வந்து வாக்கு செலுத்த போறாங்க, மக்களுக்கு ஒண்ணு பிடிச்சிருந்தா நீ ஆட்சி செய்யணும், அதுதான் தளபதினா ஆயிட்டு போகுது, அதை பத்தி பிரச்சனையே கிடையாது. ஆனால் ஒரு மனிதனுடைய கேரக்டரை இந்த சம்பவம் வந்து மக்களிடையே எக்ஸ்போஸ் செய்திருக்கிறது. அதுவும் இந்த எல்லாத்தையும் கூப்பிட்டு இளவு கேட்டது இருக்குல்ல, இவங்க அந்த karur துயரம் நடந்தப்ப கூட என்னென்னமோ பொய் செய்திகளை வந்து பரப்புனாங்க, என்னென்னமோ பண்ணாங்க, அதை வந்து மத்தவங்க தலையில போட்டாங்க, இவரு அவருன்னாங்க இவருன்னாங்க. ஆனா இவங்க கோர்ட்லயோ எங்கேயும் போய் யாரு பேரையும் சொல்லல. இன்னைக்கு சிபிஐ எஃப்ஐஆர் போட்டிருக்கிறது, அதை பத்தி எதை எந்த இவங்க மேலதான் போட்டிருக்குது, எந்த கவலையும் இவங்க படல. ஆனால் இந்த மாமல்லபுரத்துக்கு கூப்பிட்டு இளவு கேட்டது இருக்குல்ல, இது வந்து ஒரு தரமான ஒரு இழிவான சம்பவம். மக்கள் இவரை பற்றி முழுதாக புரிந்து கொள்வார்கள். மற்றபடி இவரை ஒரு அரசியல் தலைவராக அல்ல, ஒரு மனிதனாகவே நினைத்து பேசுவதே முதல்ல எனக்கு வந்து ரொம்ப அருவருப்பான ஒரு விஷயமாக இருக்கு.
இல்ல சார், இது இழிவான செயல் அப்படின்னு சொல்றீங்க.
அதனால எலெக்ஷன்ல இவர் பெரிய பாதிப்பை ஏற்படுத்துவாரா?
ஆனா
இவர் ஆமா, இவருக்கு ஓட்டு போட்டா அசிங்கம் தமிழ்நாட்டுக்கு, அவ்வளவுதான்.
இல்ல சார், ஆனா பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாருமே விஜய் கூப்பிட்டாரு அப்படின்னு எல்லாருமே போறாங்க.
எல்லாரும் போல சில பேர், நிறைய பேர்
இல்ல நிறைய பேர் போயிருக்காங்க. அந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா கூட யாருமே வந்து விஜய் மேல ஒரு பழிய சொல்லல, விஜய் எப்படிப்பா இது காரணமாவாரு அப்படிங்கறது தான் விஜய்க்கு ஆதரவான ஒரு மனநிலை தான் தொடர்ந்து மக்கள் மத்தியில் இருக்கு அப்படிங்கறதான் ஒரு.
மக்கள்னு என்ன, யார சொல்றீங்க? மக்கள் அந்த பாதிக்கப்பட்டவங்களை சொல்றீங்க. நான் அவங்கள பத்தி தான் முதல்ல நீங்க கேட்ட கேள்விக்கே நான் பதில் சொல்லிட்டேனே. அவங்களுக்கு வந்து 20 லட்சம் அறிவிக்கிறாரு. 20 லட்சம் அறிவிச்ச உடனே 20 லட்சம் அக்கௌண்ட்டுக்கு வந்தவொடனே சிரிச்சுக்கிட்டே பேட்டி கொடுக்குறாங்க. நான் அவங்களை பற்றி கருத்தே சொல்லல.
இல்ல சார், ரொம்ப கொச்சையா இருக்க மாதிரி இருக்கே சார் அந்த மக்கள் பத்தி.
நீங்கள் ஒரு தமிழ்நாட்டின் ஒரு குடிமகனாக இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க? பாதிக்கப்பட்டவங்க இப்ப ஒருத்தன் கொலை பண்றான், கொலையானவனோட குடும்பம் அவனை விட்டுருங்கன்னா ஒரு அரசு விட்டுறலாமா? ஒரு அரசு விட்டுறலாமா? அவன் வந்து கொலையாளி ஆக மாட்டானா? அப்புறம் நீங்க என்னமோ அவங்களே விட்டாங்கல்ல, அவங்களே அவனை பத்தி தப்பு சொல்லல, நீங்க எதுக்கு சொல்றீங்கன்னு கேக்குறீங்க?
இல்ல நீங்க ஏன் சொல்றீங்கன்னு இல்ல, அவங்களுக்கு வந்து அந்த எதிரான பார்வை இல்லையே விஜய் மேல, அந்த எதிரான ஒரு பார்வை வந்து பொதுமக்களுக்கோ இல்ல karur ல அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கே கூட இல்லையே.
நீங்க பொதுமக்கள்னு திருப்பி திருப்பி ஏன் அந்த வார்த்தையை யூஸ் பண்றீங்க? பாதிக்கப்பட்டவங்கன்னு கூட சொல்லுங்க. இப்ப பாதிக்கப்பட்டவங்கள சில பேருக்கு இவர் மேல எரிச்சல் இருந்ததுனாலதான் போகல.
அப்ப அவங்களும் அந்த கூட்டத்துல இருக்காங்களா? அவ்வளவு பெரிய ரசிக மனப்பான்மை இருக்கிற கூட்டத்தில் அவ்வளவு வெறியோட விஜய் என்பவர் ஏதோ கடவுள் ஒரு அம்மா வந்து சொல்லுதுன்னா அந்த ரசிக மனப்பான்மையை நீங்க வந்து அளந்துக்குங்க. அதான் ஒரு மிக அருமையான ஸ்கேலு. அந்த ரசிக மனப்பான்மை, கண்ணை மறைக்கிற, அறிவை மறைக்கிற, பகுத்தறிவை மறைக்கிற ஒரு ரசிக மனப்பான்மை ஸ்கேல் எந்த அளவு இருக்குன்னா, விஜயை பாக்குறதுக்கு என் குழந்தைய பறி கொடுத்துட்டேன் பரவாயில்லன்னு ஒரு அம்மா சொல்லுதுன்னா, நீங்க அந்த அம்மாட்ட எந்த மாதிரியான ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை எதிர்பார்ப்பீங்க? நீங்க அவங்கள வச்சு விஜய் மேல இருக்கிற ஆதரவை எடை போடுறது எவ்வளவு ஒரு தவறான விஷயம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? நான் கேட்கிற கேள்வி இது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒரு தனி மனிதனாக நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய சக மனிதன் என்ன நினைக்கிறாங்க? தமிழ்நாட்டு பொதுமக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றது எலெக்ஷனுக்கு அப்புறம் தெரியும். இப்ப தெரியாது. இப்ப அந்த 40 குடும்பங்கள்ல சில குடும்பங்கள் போல அந்த குடும்பங்களின் மனநிலை தான் பெரும்பான்மையான பொதுமக்களுக்கு இருக்கும் நான் நம்புறேன். நீங்க இந்த ரசிக மனப்பான்மையில் ஊறி போனவர்களினுடைய குணம் தான் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாத்துக்கும் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க. அது உண்மையாக இருக்க வாய்ப்பில்லை.
அப்ப தேர்தல்ல இல்ல தேர்தல் சமயத்துல இந்த ரசிகர் மனப்பான்மை கம்மியாயிடுன்னு, இல்ல அது கம்மியா தான் இருக்கு, விஜய்க்கு அவ்வளவு ஆதரவு இல்லை அப்படிங்கறத உங்களோட கருத்தா இருக்கு.
ஏங்க, நான் விஜய்க்கு ஆதரவு இருக்கா, விஜய்க்கு ஆதரவு இல்லையா, அதை பற்றிலாம் நான் பேசல. அது எல்லாமே எலெக்ஷன் முடிவுகள் சொல்லும். ஆனால் விஜய்க்கு கூடுகிற இந்த கூட்டத்தை வைத்து விஜயின் பக்கம்தான் தமிழக மக்கள் இருக்கிறார்கள், தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் இருக்கிறார்கள் என்று சொல்வதெல்லாம் வந்து ஒரு தவறான கணிப்பாக நான் நினைக்கிறேன். சிரஞ்சீவிக்கு கூடாத கூட்டம் வந்து இன்னைக்கு விஜய்க்கு கூடல. சிரஞ்சீவி கூட்டத்தில் சிரஞ்சீவி சினிமாவுக்கு டிக்கெட் எடுக்க போய் 10-15 பேர் இறந்த கதையெல்லாம் தாகூர் படத்தின் போது நடந்தது. இதெல்லாம் நடந்திருக்கு. அப்படிப்பட்டவரே அரசியலில் ஜெயிக்க முடியாம இன்னைக்கு வந்து திருப்பி மறுபடியும் ஐட்டம் டான்ஸ் நயன்தாரா கூட ஆடிட்டு இருக்கிறார். இதையெல்லாம் இந்திய வரலாறு சினிமா நடிகர்களின் அரசியல் வாழ்க்கையில உணர்ந்திருக்கிறது, சரியா பார்த்திருக்கிறது. அதனால நான் இவரை வந்து நீ வந்து எவனுமே உனக்கு ஓட்டு போட மாட்டான்னு சொல்லல, தமிழ்நாடே உன்னை தூக்கி கொண்டாடணும்னு சொல்லல. ஓட்டு போட இருந்த உன்னை ஒரு மனிதனாகவாது ஒரு மாற்றாகவாது பார்த்த பொதுமக்களுக்கு ஒரு மிகப்பெரிய பயத்தை காட்டிருக்கிறார். இவர் வந்து ஒரு சாதாரண மனநிலை கொண்டவர் இல்லை அப்படிங்கிறதான் இன்னைக்கு பொதுமக்களினுடைய பெரும்பான்மை கருத்தாக நான் பாக்குறேன். சாதாரண மனநிலையில் இந்த தமிழ்நாடு நல்லதா இருக்கணும், தமிழ்நாடு தொடர்ந்து இதே மாதிரி இருக்கணும், தமிழ்நாட்டு மக்களை மனிதர்களாகவாது மதிக்கிற ஒரு தலைவன் இருக்கணும்னு நினைக்கிற யாருமே இப்படிப்பட்ட ஒரு மனிதனை ஒரு கவுன்சிலராக கூட தேர்ந்தெடுக்க மாட்டார்கள்ங்கிறதான் என்னுடைய ஒரு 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 அம்புலான கருத்தாக வச்சுக்கிறேன்.
சார், தவெகவும் அதிமுகவும் ஒன்று சேர்ந்ததுன்னா தேர்தல்ல திமுக கூட்டணிக்கு ஒரு பலமான சவாலா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
சொல்றேனே, நீங்க அன்டெஸ்டட், நீங்க வந்து இதுவரை எந்த தேர்தலையுமே சந்திக்காத. இப்ப நாத்தாகா நாம் தமிழரை வச்சு கேக்குறீங்க, பாஜக வச்சு கேக்குறீங்க அப்படின்னா அவங்களுக்கு நாம் தமிழருக்கு ஒரு ஓட் பர்சன்டேஜ் இருக்கு. நீங்க எந்த இதுல விஜய்ங்கிறவர் கட்சி ஆரம்பிச்சு ஒண்ணு சேர்ந்துட்டா மிகப்பெரிய இதை காட்ட முடியுமா? அப்படிலாம் கிடையாது. யார் எப்படி கூட்டணி வைத்தாலும் அதிமுக பாஜக கூட கூட்டணியில் இருக்கும் பொழுது என்னுடைய கொள்கை எதிரி, அதாவது நீங்க ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்குங்க, விஜய் 2 எதிரிகளை வந்து அறிவிக்கிறார். அதாவது விஜய் விடுங்க, தவெக அறிவிக்கிறது. என்ன அறிவிக்கிறது? அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜக. அரசியல் எதிரி மாறலாம், அதான் அரசியல். அரசியலில் என்பது எதிரிகள் மாறிக்கொண்டே இருப்பார்கள். அப்ப ஆக அரசியல் எதிரியை விட கொள்கை எதிரிங்கிறவன் தான் நிரந்தர எதிரி. ஏன்னா கொள்கை என்பது என்றுமே மாறாதது. அப்ப என்றுமே மாறாத உன் எதிரியோட போய் நீ கூட்டணி வச்சினா உன்னை காரி துப்புவதற்கு அதை விட என்ன காரணம் தமிழக மக்களுக்கு இருக்க முடியும்? அந்த கூட்டணி ஒரு தற்கொலை கூட்டணியாக தான் இருக்குமே தவிர ரொம்ப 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 மக்கள் இவரை வந்து ரொம்ப கேவலமா பார்ப்பாங்க. கரூருக்கு போய் இந்த எடப்பாடி ஒரு காலை பிடிச்சாருன்னா விஜய் போய் இன்னொரு காலை அமித்ஷா காலை பிடிச்சிட்டாருன்னு தான் பார்ப்பாங்களே தவிர இது என்னமோ பெரிய வெற்றி கூட்டணியாக மக்கள்லாம் கொண்டாட மாட்டாங்க. காரி துப்புவாங்களே தவிர வேற சொல்வதற்கு வார்த்தை இல்லை.
சார், அட்லீஸ்ட் அதிமுக பாஜக இல்லாம தவெக கூட்டணி இணைந்தது அப்படின்னா
பாஜக அனுப்பிடுவீங்களா? இப்ப இருக்காங்களே ஒன்னா இருக்காங்க. நீங்க என்ன, நீங்க ஆசைப்படுறீங்களா?
இல்ல இல்ல பாசிபிலிட்டிஸ் தான் சார் சொல்லிருக்கேன்.
அதற்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கு எடப்பாடி ஒத்துக்க மாட்டாரு. ஏன்னா எடப்பாடியை மிரட்டி அவன் நைட்டு மூஞ்சியை மறைச்சிட்டு வர வச்சுக்கிட்டு இருக்காங்க டெல்லிக்கு. அவர் எப்படிங்க பாஜக விரட்டுவாரு? பாஜகவே போனாலும் எடப்பாடி காலை பிடிச்சி தொங்கிட்டே இருப்பாரு. நம்ம வீட்டுல சின்ன பிள்ளைங்க காலை பிடிச்சி தொங்குல, மாமா போகாதீங்க மாமா, அது மாதிரி கதறுவாரே தவிர விட மாட்டாரு. அதனால நீங்க ஆசைப்படாதீங்க. ஒரு கூட்டணி இருக்கு, அந்த கூட்டணியில் ஒண்ணு போய் இவங்க சேர்ந்தா என்ன ஆகும், இதுல இவங்க சேர்ந்தா என்ன ஆகுன்ற அந்த ஒரு கனவு கற்பனைகளுக்குள்ள நம்ம போவோம்னா, இருக்கிற என்டிஏ கூட்டணி இருக்கு, நயினா நாகேந்திரனும் எடப்பாடியும் இருக்கிறாங்க, அமித்ஷா இருக்கிறாரு அந்த கூட்டணியில. அதுக்குள்ள தவெகவை கூட்டு வர்றதுக்கு எல்லா கேவலமான வேலையும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா தவெக வந்துரும்னு முதல்ல ஆரம்பிச்சதே எடப்பாடி கிடையாது, வானதி சீனிவாசன் தான் பேட்டியில ஏன்னு சிரிச்சுக்கிட்டு மிகப்பெரிய சாதனையை செய்து விட்டதாக ஆதவ் அர்ஜுனா வந்து டெல்லிக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் பிரஸ் மீட் கொடுத்தாங்க. பாத்தீங்களா இல்லையா? அது நீங்க நினைக்காத பெரிய கட்சிலாம் வரும். அவங்களே எதிர்பார்ப்பது தவெக தங்களுடன் வந்து ஐக்கியமாகும், 3 கட்சிகளாக இணைந்து திமுகவை தோற்கடிப்போங்கிறது அவங்களுடைய எண்ணமாக இருக்கும்போது நீங்க பாஜக இருக்காதா அப்படிலாம் கேட்காதீங்க. பாஜக தான் இங்க இந்த திமுகவிற்கு எதிரான கூட்டணியை கட்டமைக்கிற சக்தியாக இருக்கிறது. இங்க வந்து அதிமுகவும் சரி தவெக போன்ற கட்சிகளும் சரி வெறுமனே காய்கள் தான், அதை நகர்த்துவது பாஜக தான்றதுல மாற்று கருத்து கிடையாது.
திமுக கூட்டணி ரொம்ப இன்டாக்டா இருக்கு அப்படிங்கறத சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் தொடர்ந்து அந்த சலசலப்புகள் மட்டும் வெளிவந்துகிட்டே இருக்கு. இப்ப செல்வ பெருந்தகை கூட ஒரு சின்ன அதிருப்தியை வெளிப்படுத்தினாரு போன வாரத்துல, கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஒரு சின்ன அதிருப்தியை வெளிப்படுத்தினாங்க. இந்த மாதிரி சலசலப்புகள் இருந்துகிட்டே இருக்கே சார் இந்த கூட்டணியில.
நீங்க அதிருப்திகள் சலசலப்புகள் இருப்பதனாலதான் இது கூட்டணியா இருக்கு. இல்லைன்னா ஒரே கட்சியா மாறிடும் இல்லையா? எல்லாமே ஒன்னா இருக்கும், எல்லாத்துக்குமே ஒரே எண்ணம் தான் இருக்கு, எல்லாத்துலயும் எந்த பிரச்சனையும் இல்லைன்னா நாங்க ஏன் கூட்டணியா இருக்க போறோம், ஒரே கட்சியா மாறிட்டு போறோம். காங்கிரஸ் திமுக இணைச்சிடலாம், விசிகா இணைச்சிடலாமே. வேறு வேறு கருத்துக்கள் இருக்கு, வேறு வேறு கருத்துக்கள் இருக்கு. ஆனால் வேறு வேறு கருத்துக்கள் உள்ள இவர்களுக்கெல்லாம் கொள்கை ஒன்றாக இருக்கிறது. என்ன கொள்கைனா பாசிச பாஜகவை தோற்கடிக்கிற கொள்கையில இவங்க எல்லாம் சேர்றாங்க. இந்த ஒற்றுமையை விட இந்த சிறு சிறு சலப்புகள் பெரிய விஷயம் இல்லாததுனால இந்த கூட்டணி யாராலும் அசைக்க முடியாது. ஏங்க, கூச்சப்படாம விஜய் வந்து மேடையிலேயே நாங்க துணை முதல்வர் தரோம்னு வெக்கமே இல்லாம பேசுறாரு. என்னமோ 10 எலெக்ஷனை ஜெயிச்சு 2 தடவை சிஎம் ஆன ஒரு மாதிரி. அதற்கே விசிகா எப்படி அது எப்படி வந்து ரியாக்ட் பண்ணுது, விஜய்க்கு எவ்வளவு மோசமாக கண்டனம் தெரிவித்துங்கிறது பாக்கலையா நீங்க? அது மட்டும் இல்ல, நீங்க இந்த விஜய் தாவேகாவினுடைய இந்த ஒரு அல்ப ஆசையை பாருங்களேன். அந்த ராகுல் காந்தி பேசினார், ராகுல் காந்தி தொலைபேசியில் அழைத்தார்னு கண்டினியூஸா சொல்லிட்டே இருக்கானுங்க. karur துயரத்தப்ப கூட அவர் பேசியதாக அதிகாரப்பூர்வ செய்தி இல்லை, அப்பயும் தகவல் நாங்க. பட் அதை கூட நான் நம்புறேன். ஏன்னா ஒருத்தர் வந்து துக்கம் விசாரிக்க பேசியிருக்கலாம். அதற்கு பிறகு கூட்டணி நாங்க திமுக விட்டு வந்துடுறோம், நீங்க வாங்க, இதையெல்லாம் என்னென்னவோ செய்து இந்த கூட்டணியை உடைக்கலான்னு இவங்க ட்ரை பண்ணிட்டே இருக்கிறாங்க. அது முடியாத பட்சத்துலதான் இன்னைக்கு கேவலமாக கொள்கை எதிரின்னு சொன்னாலும் பரவாயில்லன்னு இவங்களும் இவங்க காலில் விழுந்திருக்கிறாங்க. அவங்களும் நீங்க வாங்க, நீங்க எங்களை கொள்கை எதிரின்னு சொன்னாலும் பரவாயில்ல வாங்கன்னு ஒன்றாக சேருவதற்கு தயாராக இருக்கிறாங்க. ஆக நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டியது உறுதியாக இருக்கிற திமுக கூட்டணியை பற்றி அல்ல. வெக்க, மானம், சூடு, சொரண, கொள்கை என எதை வேண்டுமானாலும் விட்டு கொடுப்போம்னு இருக்கிற தவெக, அதிமுக, பாஜக ஆகியோர் கூட்டு சேருகிறார்களா இல்லையா என்பதை பற்றி தான் உங்களுடைய அக்கறை இருக்க வேண்டுமே தவிர திமுக கூட்டணி வலுவாக இருக்கிறது, இதே கூட்டணி இதே பலத்துடன் தேர்தலை சந்திக்கும்ங்கிறத மாற்று கருத்து கிடையாது.
சரி, ஓகே. ரொம்ப நன்றி சார், உங்க நேரத்தை கொடுத்து உங்களோட கருத்துக்களை பயன்படுத்தி.